ஆடி சுவாதி அன்று பெரிய திருவடி என அழைக்கப்படும் கருடாழ்வார் அவதரித்தார். அன்று பெருமாள் கோயில்களில் கருட ஜெயந்தி கொண்டாடுவர். இந்த நாளில் கருட வழிபாடு செய்தால் சகல தோஷமும் விலகும். சுவாதியில் கருடாழ்வாருக்கு அமிர்த கலசம் என்ற பிரசாதத்தை பிரத்யேகமாக தயாரித்து நைவேத்தியம் செய்யும் வழக்கம் பல தலங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கருடாழ்வார் காசியப முனிவருக்கும் வினதைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரது சகோதரரான அருணன் என்பவரே சூரிய பகவானின் தேரோட்டியாக திகழ்கிறார். காசியப முனிவருக்கு கத்ருதேவி என்ற மனைவியும் உண்டு. ஒரு சமயம் வினதையும் கத்ருதேவியும் வானத்தை பார்த்து ரசித்தபோது தேவலோக குதிரையான உச்சை சிரவஸ் என்ற வெள்ளை குதிரை பவனி வந்தது. அப்போது வெள்ளை குதிரையின் அழகை வினதை புகழ்ந்தாள். இதனால் வெறுப்படைந்த கத்ரு, அது முழுமையான வெள்ளை குதிரை இல்லை, அதன் வால் கருப்பு என்றாள். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட கத்ரு, யார் சொல்வது தவறோ அவர் மற்றவருக்கு கட்டுப்பட்டு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள். வினதையும் ஒப்புக்கொண்டாள். கத்ருவிற்கு 1000 பாம்பு குழந்தைகளாக இருந்தனர். அன்றிரவு கத்ரு தன் பாம்பு குழந்தைகளிடம், நீங்கள் அனைவரும் குதிரையின் வாலில் சுற்றி கொண்டு கருநிறமாக்கி என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என வேண்டினாள். பாம்பு குழந்தைகளில் ஒருவனான கருநிறம் கொண்ட கார்கோடகன் சம்மதித்தான். தாயின் விருப்பத்தை நிறைவேற்ற வெள்ளை குதிரையின் வாலில் சுற்றி கொண்டு வாலை கருப்பாக தோன்றும்படி செய்தான். இதை கண்ட வினதையும் ஏமாந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு கத்ருவிற்கு அடிமை ஆனாள். தன் தாயின் அடிமை நிலையை கண்டு வருந்திய கருடன் தாயை விடுவிக்க வேண்டினான். கத்ருவோ தேவலோகத்தில் இருக்கும் அமிர்த கலசத்தை கொண்டு வந்தால் வினதையை விடுவிப்பதாகச் சொன்னாள். கருடன் உடனே தேவலோகம் சென்று அமிர்த கலசத்தை எடுக்க முயன்றான். அதை இந்திரன் தடுக்கவே இருவருக்கும் போர் மூண்டது. இந்திரன் வஜ்ராயுதத்தை ஏவ அதற்கு மதிப்பு தரும் வகையில் கருடன் தனது இறகில் ஒன்றை உதிர்த்தார். வஜ்ராயுதம் செயல் இழந்து போனது. கருடன் இந்திரனிடம், எனது தாயின் அடிமை வாழ்வை போக்கவே அமிர்த கலசத்தை எடுத்துச் செல்கிறேன். நான் அமிர்த கலசத்தை கத்ருவிடம் கொடுத்து தாயை மீட்ட பிறகு நீங்கள் மறுபடியும் அதை எடுத்துக் கொள்ளலாம் என்றார். தேவலோகத்தில் இருந்து கொண்டு வந்த அமிர்த கலசத்தை கத்ருவிடம் கொடுத்து தாயை மீட்டார். அமிர்த கலசம் தர்பை புற்கள் நிறைந்த தரையில் வைக்கப்பட்டது. அப்போது கத்ருவிடம், நீராடிய பிறகே அமிர்தத்தை பருக வேண்டும் என கருடன் சொல்ல, அதன்படி பாம்புகளும் நீராடச் சென்றன. அந்த நேரத்தில் இந்திரன் அமிர்த கலசத்தை எடுத்துச் சென்றார். அமிர்த கலசத்தை காணாத பாம்புகள் ஏமாற்றத்தில் திகைத்தன. அமிர்த கலசம் வைக்கப்பட்டு இருந்த தர்பை புற்களின் மீது அமிர்த துளிகள் சிதறி இருப்பதைக் கண்டு அதை பாம்புகள் நாக்கால் சுவைத்தன. அப்போது தர்பை புற்களால் அவர்களின் நாக்கு வெட்டப்பட்டு இரண்டாக பிளவுபட்டது. பாம்புகளுக்கு பிளவுபட்ட நாக்கு ஏற்பட்டதற்கான புராண காரணம் இது.
ஞாயிறுதோறும் திருப்பதியில் அமிர்த கலசம் பிரசாதம் நைவேத்தியம் செய்கின்றனர்.